வணக்கம், Seshadri, labour law advisor, corporate trainer, POSH trainer, POSH I C. E nomination e nomination நாமினேஷன்றதே மிக மிக இன்றியமையாதது. எங்கெல்லாம் ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணணுமோ அதெல்லாம் டீல் பண்ணணுமோ அந்த இடத்துல நாமினேஷன்றது மிக மிக முக்கியமான ஒன்று. அதுல pf பிஎஃப்ல வந்து நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் நிறைய பணத்தை சேமிக்கிறோம். அந்த சேமிச்ச பணம் அது ப்ராப்பரா இன்கேஸ் ஏதாவது நடக்கக்கூடாதது நடந்ததுன்னா நாமினிக்கு கரெக்டா போய் சேரணும். அதுல பின்னால எதுவும் சிக்கல் வந்துடாம இருக்கிறதுக்காக கண்டிப்பா நாமினேஷன்றது மிக மிக இன்றியமையாதது. அதுவும் இப்போ நாமினேஷன் ஏர்லியர் வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபார்ம் டூன்னு அதுல சைன் பண்ணி யாருக்கு வந்து நாம நாமினேட் பண்ணுவோம், எந்த ஸ்கீம்ல யாருக்கு அப்படிங்கிறது. இப்போ அந்த வித எந்த விதமான ஒரு தொல்லையும் இல்லை, எதுவும் எழுதியெல்லாம் கொடுக்க வேண்டாம். நம்மளோட uan லாகின்ல போயிட்டு நாமளே எப்போ வேணாலும் யாரை நாமினேட் பண்றோம் அப்படிங்கிறத டிக்ளரேஷன் பண்ணிக்கலாம். டிக்ளரேஷன் பண்றத ஏ ஆதார் ஓடிபி மூலமாக நாம ஆத்தென்டிகேஷனும் பண்ணிக்கலாம். அதை பத்தின எப்படி பண்றது, இபிஎஃப்ல இ நாமினேஷன்றத எப்படி பண்றதுன்றத இந்த வீடியோல சுருக்கமா சொல்லியிருக்கேன். இதை பத்தின மேலும் தகவல்கள் எதனா தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. முதல்ல ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதுல இ நாமினேஷன்னா இபிஎஃப்ல எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து யாரை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஃபேமிலின்ற டெஃபினேஷன் pf ஸ்கீமை பொறுத்த வரைக்கும், அதாவது pf ஆக்ட் கீழ் மூணு ஸ்கீம் இருக்கு. P F scheme, pension scheme, E D L I scheme. பிஎஃப்ன்றது நாம் அக்யூமுலேட் பண்ண போன நான் ஆர்டி மாதிரியான ஒரு சிஸ்டம். pension ஸ்கீம்ன்றது ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேல ஒரு pension கிடைக்கக்கூடிய அதுக்குண்டான கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். இடிஎல்ஐன்றது ஜஸ்ட் லைஃப் இன்சூரன்ஸ், இறந்து போயிட்டா அந்த நாமினிக்கு கிடைக்கக்கூடிய இன்சூரன்ஸ் அமௌண்ட். அதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா ஃபேமிலியை டிஃபைன் பண்றது. pf பொறுத்த வரைக்கும் ஃபேமிலின்றது ஸ்பௌஸ், அதாவது கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், சில்ட்ரன் அவங்களுக்கு இருக்கிற குழந்தைகள், அது மேரிடா இருக்கலாம் அன்மேரிடா இருக்கலாம், டிபெண்ட் பேரண்ட் பேரண்ட்ஸ் அதாவது பெற்றோர்கள் இவர்களையே நம்பி இருக்காங்க அப்படிப்பட்ட பெற்றோர்கள், deceased sons, widow and children, அதாவது குழந்தை அவரோட பையன், அந்த மெம்பரோட பையன், அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகி அந்த பையன் இறந்து போயிடுறா, அந்த விடோ இருக்காங்க, இல்லை அவங்களோட பேர குழந்தைகள் அவங்க. Dependent parents in law in case of female number. Female நம்பர்னா மாமனார் மாமியார் அவங்க வந்து டிபெண்டா இருந்தா இப்படிப்பட்ட இதுதான் வந்து ஃபேமிலின்றதை டிஃபைன் பண்றது. pension ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்னதான ஒரு ஃபேமிலிங்கிறத வந்து ஸ்பௌஸ், கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அது இல்லாம சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ் லீகலா அடாப்ட் பண்ணியிருந்தாலும் அந்த சன்ஸ் அண்ட் டாட்டர், இதுதான் வந்து ஒரு ஃபேமிலின்றதுக்கு ஒரு டெஃபினேஷன் இது சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கு.
எப்படி வந்து நான் e-Nomination, இப்போ uan login, ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு uan இருக்கும். அந்த uan login பண்ணி பண்ண உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணலன்னா எப்படி ஆக்டிவேட் பண்றதை தனியா ஒரு வீடியோவில் ப்ரெசென்ட் பண்றேன். இதுல ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க, அந்த ஆக்டிவேட் பண்ண லாகின்ல யூஏஎன்ல உள்ள போன உடனே அதுவே கேட்கும், நீங்க யாரும் இன்னும் e-நாமினேஷனே பண்ணலையே அப்படின்ற ஒரு பாப்அப் மெசேஜும் வரும். நாம வந்து லேட்டர்னு கிளிக் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனா e-Nomination ரொம்ப ரொம்ப இன்றியமையாது. அது இல்லாம இப்போ நிறைய எம்ப்ளாயர்ஸ்க்கும் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து e-Nomination பண்ணுங்கன்றாங்க. இப்போ e-Nomination முதல்ல வந்து பண் என்ன பண்ணணும், e-Nomination பண்றதுக்கு நம்மளோட ப்ரொஃபைல் பிக்சரை வந்து அப்டேட் பண்ணிடணும். ப்ரொஃபைல் பிக்சர் இல்லைன்னா e-Nomination பண்ண முடியாது. அப்போ நம்ம ப்ரொஃபைலில் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போன உடனே ஹோம் இருக்கும், பக்கத்துலேயே வியூன்னு இருக்கும். அந்த வியூவை கிளிக் பண்ணீங்கன்னா ப்ரொஃபைல்னு வரும். அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணீங்கன்னா என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ப்ரொஃபைலை செலக்ட் பண்ண உடனே எல்லாமே டீட்டெயில்ஸ், உங்களோட டீட்டெயிலாம் வரும். இந்த மாதிரி உங்கள் பேர், mobile number, email I D, date of birth, gender இதெல்லாம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நம்பர் எம்டியாக இருக்குது அப்படின்னா அப்டேட் பண்ணிடுங்க. உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே ஜஸ்ட் சேஞ்ச் ஃபோட்டோ இல்லை அப்லோட் ஃபோட்டோன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு அப்லோட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஜே ஜேபெக் ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். சரி, ப்ரொஃபைல் ஃபோட்டோவை அப்டேட் பண்ணிட்டீங்க. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்தது மேனேஜ்னு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேப் இருக்கும். அதில் கிளிக் பண்ணோன்னே இதே மாதிரி join declaration, contact detail, K Y C, e-nomination அப்படின்னு. e-Nomination தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அந்த இ நாமினேஷன்றதை கிளிக் பண்ணிடணும். பண்ணால் இ நாமினேஷனை நீங்கள் செலக்ட் பண்ணோன்னா என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஒன்று வரும். இந்த ஸ்க்ரீனில் வந்து ஹேவிங் family, இப்போ தான் family டெஃபினேஷன் பார்த்தோம். ஃபேமிலினா எஸ், ஃபேமிலியே இல்லாதவங்க யாருன்னா அப்பா அம்மா யாருமே இல்லாதவங்க அப்படின்றது, அதாவது கணவன் மனைவி யாருமே இல்லை, குழந்தைகள் இல்லை, அப்பா அம்மா, அவங்களுக்கு தான் ஃபேமிலி இல்லை. அதர் தன் ஹேவிங் ஃபேமிலினா எஸ்ன்னு கிளிக் பண்ணிடணும். கிளிக் பண்ண உடனே அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு வரும், யார் ஆட் ஃபேமிலி, யாரெல்லாம் ஆட் பண்ணணுன்றது. ஆட் பண்ணும்போது என்னென்னலாம் தே தேவைகள் பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர், ஆதார் பிரகாரம் ஆதார்ல என்ன பேர் இருக்கோ அந்த பேரை நீங்கள் வந்து இதில் அப்டேட் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த் ஆதார்ல என்ன இருக்கோ அந்த யாருக்கு நாமினேட் பண்ணுறோமோ அவங்களோட ஆதார். இந்த மெம்பருக்கு ஆல்ரெடி ஆதார்லாம் இதில் அப்டேட் பண்ணியிருப்பீங்க. யாருக்கு நாமினேட் பண்ணுறோமோ அவங்களோட ஆதார், ஆதார்ல இருக்க மாதிரி பேர், ஆதார்ல இருக்க மாதிரி டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் ஜெண்டர், என்ன ரிலேஷன்ஷிப் இந்த மெம்பரோட, அதாவது இன்சூரன்ஸ் இபிஎஃப் மெம்பரோட, அதாவது எம்ப்ளாயியோட என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எழுதி, அட்ரஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அட்ரஸ்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். இந்த அட்ரஸையும் ஃபில்அப் பண்ணிட்டு அதில் இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா அட்ரஸ்லாம் இருக்குது. இங்கே அட்ரஸ் பண்ணலாம். இங்கே ரிலேஷன்ஷிப்னு என்ன இங்கே இங்கே கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். யார் யாரெல்லாம் இதில் வந்து இங்கே நாமினேட் பண்ணலான்றது இங்கே பாருங்க. Husband, son, daughter, dependent father, dependent mother, deceased son's widow. அங்கே டெஃபினேஷனில் என்னென்னலாம் வந்ததோ அது எல்லாமே இங்கே உங்களால் இது பண்ணிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேரும் இவ்வளோ இது ரிலேஷன்ஷிப்பை பண்ணிக்கலாம். இப்படி பண்ணி முடிச்சுட்டு இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிட்டு அட்ரஸையும் நீங்கள் டைப் பண்ணிடுங்க, யா நாமினியோட அட்ரஸ். அது பண்ணீங்கன்னா ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லும். நாமினியோட ஃபோட்டோ சூஸ் ஃபைல், எந்த ஃபைலோ என்ன சைஸில் இது கொடுத்துருக்கோ அந்த சைஸில் நீங்கள் அப்லோட் பண்ணுங்க. நாமினி செய்ய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வரும். நீங்கள் கிராப் பண்ணிக்கலாம். கிராப் பண்ணி நல்லா கரெக்டாக இருக்கா, ஃபேஸ்லாம் கரெக்டாக வருதா அப்படின்றத அங்கே காமிக்கும். பக்கத்தில் ப்ரிவியூலையும் காமிக்கும், இங்கே பக்கத்தில் எதை பண் எது வந்து கிராப் பண்ண ஃபோட்டோ என்னன்றதை காமிக்கும். அதை நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். அப்லோட் பண்ணி முடிச்சிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஓவர். அதுக்கப்புறம் என்ன ஆகும், வேற யார் ஒருத்தர் தான் பண்ணணும்னு இல்லை, இந்த ஃபேமிலியில் இருக்க ரெண்டு மூணு பேரை கூட நீங்கள் வந்து ஃபேமிலி அதாவது நாமினியாக போட முடியும். யூஸ்வலாக வந்து ஒருத்தரை போட்டுப்போம், ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப், ஒய்ஃப்னா ஹஸ்பண்டை போட்டுப்போம், அதை போட்டுடுங்க. இன்கேஸ் அடிஷ்னலாக யாருன்னா கொடுக்கணுங்கனாலும் நீங்கள் கொடுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த இடத்துல டோட்டல் அமௌண்ட் ஆஃப் ஷேர், அதாவது நம்ம நாமினேஷனை ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்குறோமா இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறோமா அப்படிங்கிறதுக்கு இங்கே ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா நூறு பர்சன்ட் தான் போட்டுடலாம். இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் கொடுக்கும்போது ஷேர் நீங்கள் வந்து பர்சன்டேஜில் இது பண்ணலாம். ஒருத்தருக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்கலாம், செவன்ட்டி தேர்ட்டி கொடுக்கலாம், what ever நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது மாதிரியான ஒரு பர்சன்டேஜை இங்கே நீங்கள் டிக்ளேர் பண்ணலாம். டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சேவ் இபிஎஃப் நாமினேஷன் இருக்கும். இங்கே வந்து இங்கே சேவ்னு இப்போ எல்லாம் கொடுத்ததெல்லாம் எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் முடிஞ்சுது. ஆதார் நேமு டேட்டா எல்லாமே ஆதார் பிரகாரம் ஆதார் நம்பர் நேமு ரிலேஷன்ஷிப் அட்ரஸ்லாம் கொடுத்துட்டீங்க. ஃபோட்டோ அப்லோட் பண்ணி எத்தனை பர்சன்டேஜ்ன்றதை போட்டீங்க. போட்டதுக்கப்புறம் சேவ் இ நாம் e-Nomination கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். ஆஸ் ஆஃப் நோ சேவ் மட்டும் ஆயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா வே எதனா மாற்றணும்னா நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம், வியூ பண்ணிக்கலாம். கடைசியாக பண்ண வேண்டியது என்னன்னா இ சைன். இ சைன்னா என்ன, நம்ம ஓடிபி மூலமாக இதை ஆத்தென்டிகேட் பண்ணணும். நான் சொன்னது எப்படி கையெழுத்து ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தா கையெழுத்து போட்டு கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இ சைன் மூலமா ஓடிபி மூலமா நம்ம சைன் பண்ணணும். இது நான் பண்ணது தான் அப்படின்னு. இந்த இ சைனை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா இப்போ வெளியில ஆதார் சைட்டுக்கு கொண்டு போகும் உங்களை. ஆதார் மூலமா சைன் பண்றீங்க. இங்க வந்து பை கிளிக்கிங் இங்க ஒரு இது செக் பாக்ஸ் கொடுத்துருக்கோம், இதை கிளிக் பண்ணுங்க. பண்ண உடனே என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வரும். ஆதார் நம்பர், உங்களோட ஆதார் நம்பரை இங்க என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு இங்க கெட் ஓடிபி அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு ஓடிபி உங்க ஆதார் லிங்க்டு மொபைலுக்கு வரும். அந்த ஆதார் லிங்க்டு வரக்கூடிய மொபைல் இங்க வந்து இங்க இந்த இடத்துல என்டர் போட்டீங்கன்னா ஓகே கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அதோட ஆத்தென்டிகேஷன் முடிஞ்சுது. ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்க, கெட் ஓடிபியை கிளிக் பண்ணுங்க, ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணி ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி சைன் ஆகும். சைன் ஆகி முடிச்சுட்டு பிடிஎஃப் சைன்டு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். அப்போ நீங்க நாமினேஷன் ப்ராசஸை டோட்டலா கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்றது இதுக்குண்டான அர்த்தம். இப்போ போய் நான் நாமினேஷன்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நாமினேஷன் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு கூட இங்க வியூ பண்ணீங்கன்னா யாரோட அவங்களோட போட்டோ எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்ல வரும். டவுன்லோட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது வந்து மிக மிக அவசியமான ஒண்ணு. தயவு செஞ்சு எப்பவுமே நாமினேட் பண்ணிடுங்க. பண்ணாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லா நண்பர்களுக்கும் ஒரு வேலை செய்யறோம்னா pf இருக்கும், pf இருந்தால் நாமினேஷன் is must. தயவு செஞ்சு இந்த நாமினேஷனை பண்ணிடுங்க. ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டா தொடர்பு கொள்ளலாம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.